மனசினக்காரன் எனும் மலையாள திரைப்படத்தில் கௌரி என்ற கதாபாத்திரத்தில் அறிமுகமானார் nayantara. சரத்குமார் நடிப்பில் வெளியான ஐயா திரைப்படம் nayantaraவுக்கு முதல் தமிழ் திரைப்படமாக அமைந்தது. இதனைத் தொடர்ந்து சந்திரமுகி திரைப்படத்தில் rajinikanthிற்கு ஜோடியாக நடிக்கும் வாய்ப்பு கிடைக்க அங்கிருந்து முன்னணி நடிகையாக வலம் வர ஆரம்பித்தார். முன்னணி ஹீரோக்களான vijay, ajith, suriya உள்ளிட்டோருடன் இணைந்து நடித்த அவர் தனது காதலர் விக்னேஷ் சிவனை திருமணம் செய்தார். தமிழ் சினிமாவில் ஹீரோயின்களுக்கு முக்கியத்துவம் உள்ள கதைகளில் தற்போது nayantara அதிகம் நடித்து வருகிறார். கடந்த சில ஆண்டுகளில் அவர் நடிப்பில் கதாநாயகியை மையமாக வைத்து வெளியான கோலமாவு கோகிலா, அறம், மாயா உள்ளிட்ட திரைப்படங்கள் பெரும் வெற்றி பெற்றன. அவரது எழுபத்தி ஐந்தாவது திரைப்படமான அன்னபூரணி சமீபத்தில் வெளியானது. nayantara தமிழ் சினிமாவில் இருபது ஆண்டுகள் நிறைவு செய்ததை கொண்டாடி வருகிறார். தேர்வு செய்யும் ஒவ்வொரு படத்திலும் ஒற்றை ஆளாக ஒட்டுமொத்த கதையையும் அவர் சுமந்து செல்லும் விதம் பாராட்டுக்குரியது. தோல்விகளை கண்டு துவண்டு விடாமல் தொடர்ந்து போராடி தமிழ் சினிமாவில் தனி இடத்தை தக்க வைத்துக் கொள்ள மீண்டும் பழைய பார்முலாவை கையில் எடுத்திருக்கிறார் nayantara. நடிகை nayantara நடிக்க வந்த ஆரம்ப காலத்தில் இருந்து தன்னுடைய கதாபாத்திரத்திற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் இருக்கிறதோ அந்த மாதிரி படங்களை தேர்வு செய்து நடித்து வருகிறார். அதன் பிறகு முன்னணி நடிகையாக வளர்ந்த பின் ஹீரோயின்களுக்கு முக்கியத்துவம் இருக்கும் படங்களை தேர்வு செய்து நடித்து வருகிறார். இடையில் சில படங்களில் ஹீரோயினாக நடித்தாலும் ஆரம்ப காலத்தில் நடித்தது போல இல்லாமல் சமீப காலமாக இரண்டு ஹீரோயின்கள் இருக்கும் படங்களில் நடித்தார். குறிப்பாக காத்து வாக்குல ரெண்டு காதல், ஜவான் ஆகிய படங்களை சொல்லலாம். இந்த நிலையில் நடிகை nayantara மீண்டும் பழையபடி ஹீரோயினாக ஒரு படத்தில் நடிக்க திட்டமிட்டு இருக்கிறாராம். nayantara கடைசியாக அன்னபூரணி படத்தில் நடித்திருந்தார். இந்த திரைப்படம் மக்களுக்கு மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. ஓடிடியில் கூட சமீபத்தில் வெளியாகி இருந்தது. அந்த திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து நடிகை nayantara அடுத்ததாக இயக்குனர் அருண் ராஜா காமராஜ் இயக்கத்தில் உருவாக உள்ள பெண்களை மையப்படுத்தி எடுக்கப்பட உள்ள படத்தில் நடிக்க உள்ளார். விரைவில் இந்த திரைப்படத்திற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. அந்த திரைப்படத்தில் நடித்து முடித்த பிறகு நடிகை nayantara முழுவதுமாக ஒரு திரைப்படத்தில் ஹீரோயினாக நடிக்க கமிட் ஆகியிருக்கிறாராம். மீண்டும் nayantara ஹீரோயினாக ஒரு திரைப்படத்தில் நடிக்க உள்ளதால் ரசிகர்கள் மகிழ்ச்சியுடன் அந்த படத்திற்காக ஆவலுடன் காத்துள்ளனர்.